இது பற்றிய கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷ்யாம் இணைகிறார். சார், உங்களுடைய கருத்து.
சண்டிகர் மேயர் தேர்தலில் முறைகேடு நடந்திருப்பது ஏற்கனவே வைரலான வீடியோக்கள் மூலமாக அம்பலப்பட்டது. இப்போது உச்சநீதிமன்றத்தால் அது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவ்வளவுதான். பொது வெளியிலே எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம் மீண்டும் ஒரு முறை உச்சநீதிமன்றம் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறது. இதிலே தேர்தல் நடத்த அதிகாரி என்பவர் மத்திய அரசுக்கு கட்டுப்பட்டவர். காரணம், சண்டிகர் என்பது பஞ்சாப், ஹரியானா ரெண்டு மாநிலங்களின் தலைநகர், நேரடியாக மத்திய அரசின் கட்டுப்பாட்டிலே இயங்குகின்ற யூனியன் பிரதேசம். தேர்தல் முறைகேடு நடந்து உச்சநீதிமன்றத்திற்கு தாவா வந்த உடனேயே பஞ்சாப் மாநிலத்தின் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் ராஜினாமா செய்தார். அவர்தான் சண்டிகர் நகரத்தின் நிர்வாகி. எனவே அப்போதே இது தெரிந்து விட்டது, இப்படித்தான் விஷயம் போகும் என்று. இப்போது தேர்தல் நடத்த அதிகாரி மீது குற்ற நடவடிக்கைக்கு உச்சநீதிமன்றம் பரிந்துரைத்திருக்கிறது. அது கண்டிப்பாக எடுக்க வேண்டியதுதான். ஆனால் அவர் காட்டி கொடுக்க வேண்டும், யார் உத்தரவின் பேரிலே அவர் இத்தகைய முறைகேட்டில் ஈடுபட்டார். ஒரு அதிகாரி தானாக தேர்தல் முறைகேட்டில் ஈடுபடுவதற்கு வழி இல்லை. ஒன்று, மாநில ஆளுநர் அவரை பணித்திருக்க வேண்டும். அந்த மாநில ஆளுநருக்கு மேலிடத்திலிருந்து டெல்லியிலிருந்து கட்டளை வந்திருக்க வேண்டும். தேர்தல் அதிகாரியாக தானாக எப்படி இதை செய்வார்? அவருக்கு என்ன இருக்கிறது அதிலே? ஒரு மேயர் இந்த கட்சியை சேர்ந்தவர் தான் என்று அவர் ஏன் விரும்ப வேண்டும்? இப்படி இதிலே பல கேள்விகள் இன்னமும் தொக்கி நிற்கின்றன. இப்போது மீண்டும் ஒரு முறை இதே வாக்கு சீட்டுகளை எண்ணி உச்சநீதிமன்றம் ஏற்கனவே ஆம் ஆத்மி பார்ட்டியின் அவரை மேயராக அறிவிக்கப் போகிறதா அல்லது மறுதேர்தல் நடத்த பரிந்துரைக்கப் போகிறதா நமக்கு தெரியவில்லை. மறுதேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் தாவாவை கொண்டு சென்ற ஆம் ஆத்மி கட்சியின் கோரிக்கை. ஆனால் அது தேவையில்லை என்கிற வாதமும் எழுப்பப்பட்டது. காரணம், தேர்தல் நடத்த அதிகாரியே அவரை ஒத்துக்கொண்டு விட்டார். எனவே மறுதேர்தல் நடத்த வேண்டாம், அந்த அதிகாரி தேர்தல் சீட்டுகளிலே குறித்த பேனாவால் குறித்தவற்றை மட்டும் நீக்கினால் போதும் என்கிற வாதம் வைக்கப்பட்டது. அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே தேர்தல் நடந்து வாக்கு சீட்டுகளையே உச்சநீதிமன்றத்தில் எண்ண வேண்டிய நிலைமை ஏற்படுமோ என்கிற ஒரு எண்ணமும் எனக்கு இருக்கிறது. ஆனால் இதுல உண்மையான பயம் என்னவென்றால், வெறும் 35 வாக்குகள் கொண்ட ஒரு சாதாரண நகரத்தின் மேயர் தேர்தல், அதுல இந்த அளவுக்கு தில்லுமுள்ளு செய்வதற்கு பாரதிய ஜனதா துணிகிறது என்றால், நாளைக்கு இந்த நாட்டிலே பொது தேர்தல் நடக்கும்போது என்ன ஆகும்? வாக்குப்பதிவு இயந்திரங்களை தயாரிக்கிற நிறுவனத்திலே, அரசு நிறுவனத்திலே 4 தனியார் டைரக்டர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதல் முறையாக 4 பேருமே பாரதிய ஜனதாவிலே வெவ்வேறு பெரிய பதவிகளில் இருந்தவர். ஒரு உத்தரப்பிரதேசத்துக்காரர், ஒரு பீகார்காரர், ஒரு குஜராத்காரர். இந்த 3 பேர், அது போக இன்னொருவர், ஆக மொத்தம் 4 பேர். 4 பேரும் வாக்குப்பதிவு தயாரிக்கிற எந்திரங்களை தயாரிக்கிற நிறுவனத்தின் டைரக்டர்கள். அப்படி இருக்கும்போது என்னவெல்லாம் ஆகும் என்கிற ஒரு பெரிய அச்சமும் சந்தேகமும் ஏற்படுகிறது. அந்த அச்சத்தையும் சந்தேகத்தையும் போக்க வேண்டிய அரசியல் கட்டாயம் பாரதிய ஜனதாவுக்கு இருக்கிறது.
சார், தற்பொழுது இந்த தீர்ப்பு வந்து பாஜகவுக்கு எந்த அளவு பின்னடைவை ஏற்படுத்தும், இது பற்றிய கருத்து?
பாரதிய ஜனதாவுக்கு பெரிய சம்மட்டி அடி. அதாவது அவர்களது ஜனநாயக படுகொலை அம்பலப்பட்டு போய் இருக்கிறது. ஆனால் ஒரு சிறிய நகரத்திலே அல்லது ஒரு சிறிய மாநகரத்திலே, சென்னை மாதிரியான மாநகரம் மாதிரி அந்த அளவுக்கு கூட ஒரு பெரிய நகரம் கிடையாது சண்டிகர். நான் இங்கு பணியாற்றி இருக்கிறேன். 35 கவுன்சிலர்கள் என்றால் அது திருநெல்வேலி அளவுக்கு தான் அந்த நகரமே இருக்கும். அப்படியான நகரத்திலே இந்த அளவுக்கு துணிச்சலாக செய்கிறார்கள் என்றால் அவர்கள் எந்த எல்லைக்கும் போவார்கள் என்றுதான் நாம் பொருள் கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதாவுக்கு பெரிய பின்னடைவு. எதிர்கட்சிகள் மீண்டும் ஒரு முறை ஒற்றுமைப்பட வேண்டும். அதாவது இதே சண்டிகர் தேர்தல் நடப்பதற்கு முன்பு ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் கட்சியும் இந்தியா கூட்டணியில் இருந்தன. அவர்கள் ஒன்றாக தேர்தலை சந்தித்திருக்கலாம். சந்தித்திருந்தால் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு இடம் கூட கிடைத்திருக்காது. ஆனால் அப்படி செய்யாமல் தனித்தனியாக போட்டியிட்டார்கள். கடைசியிலே பாரதிய ஜனதா 14 கவுன்சிலர்கள், ஒரு ஓட்டு பாரதிய ஜனதா எம்பி, சண்டிகர் எம்பி என்ற முறையில் ஆக மொத்தம் 15, 20, கிட்டத்தட்ட 20 ஆம் ஆத்மியும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து ஒரே ஒரு கவுன்சிலர் சேட் சிரோன்மணி அகாலிதள். அப்படி என்றால் தேர்தலுக்கு முந்தைய கூட்டணியை மேயர் தேர்தலிலே நிறைவேற்றி இருந்தால் இந்த நிலைமை ஏற்பட்டிருக்காது. அதாவது இது தும்பை விட்டு விட்டு வாலை பிடிக்கிற கதை மாதிரி. இதிலிருந்து இந்தியா கூட்டணியும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டியது இருக்கிறது என்பதுதான் என் கருத்து. பாரதிய ஜனதாவுக்கு மட்டும் இது பின்னடைவு அல்லது அவப்பெயர் என்று நாம் பார்க்கக்கூடாது. இந்தியா கூட்டணியும் கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாடலிலே அந்த கூட்டணி செயல்பட வேண்டும்.
சார், இப்போ ஆம் ஆத்மி வேட்பாளர் வந்து வெற்றி பெற்றதா வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ அது பற்றிய உங்களுடைய கருத்து?
வரவேற்பு தகுந்த அறிவிப்பு. காரணம், மீண்டும் மறுதேர்தல் என்று வரும்போது ஏற்கனவே மூன்று கவுன்சிலர்கள், ஆம் ஆத்மி கவுன்சிலர்களை பாரதிய ஜனதா விலைக்கு வாங்கிவிட்டது அல்லது மிரட்டி விட்டது அல்லது தன் பக்கம் இழுத்து விட்டது. உச்சநீதிமன்றமே இது குறித்து நேற்று கருத்து கூறும்போது, நாங்களும் பேப்பர் படிக்கிறோம், எங்களுக்கும் நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியும், இப்படியான குதிரை பேரத்தில் ஈடுபடுவது ரொம்ப அவமானம் என்றே தலைமை நீதிபதி சொன்னார். அதாவது மேயர், தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர், முறைகேடாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயர் ராஜினாமா செய்து விட்டார். மறுதேர்தல் நடத்த உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டால் என்ன செய்வதற்கென்று ஒரு பிளான் பி எடுத்து வைத்திருக்கிறார்கள். அதாவது ஆம் ஆத்மி பார்ட்டி அல்லது காங்கிரஸ் கட்சியிலிருந்து கவுன்சிலர்களை விலைக்கு வாங்குவது அல்லது மிரட்டி பணிய வைப்பது. அதற்கு இப்போது வழி இல்லாமல் போய்விட்டது. ஏற்கனவே நடந்து முடிந்த தேர்தல் என்னவோ அந்த தேர்தலில் இருக்கிற வாக்கு சீட்டுகளின்படி உச்சநீதிமன்றம் முடிவெடுத்திருக்கிறது. ஆனால் கவலைப்பட வேண்டிய விஷயம், ஒரு 35 கவுன்சிலர்களை கொண்ட ஒரு கவுன்சிலின் மேயர் தேர்தலின் வாக்கு எண்ணிக்கை உச்சநீதிமன்றத்தில் நடைபெறுகிறது என்பது ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட அனைவருக்கும் அதிர்ச்சி தருகிறது. ஒவ்வொன்றுக்கும் உச்சநீதிமன்றம் எப்படி தலையிட்டு தீர்வு காண முடியும்? ஜனநாயகம் என்பது சில நெறிமுறைகளின்படி நடப்பது. சூது செய்தும் வாது செய்தும் தொல்லரத்தை சுட்டரித்தும் ஏதும் செய்தும் ஆதிக்கம் செய்யலாம் என்று நினைத்தால் ஜனநாயகம் எங்கே போய் முடியும்? மக்களாட்சியின் மாண்பு என்ன ஆவது? அது ஒரு நெறி அல்லவா? அந்த நெறிமுறை பிழைப்பது என்பது ஒரு அரசுக்கு ஆபத்து.
தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு செய்ததுக்கு நன்றி சார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.